தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மகிழ்ச்சி. வாஸ்துவில் மிகப்பெரிய குற்றம். ஆனால் உலகத்தில் சொல்லிகிட்டு இருப்பாங்க, இதுதான் யோகத்தை தருகிற மனை அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய யோகத்தை சேர்க்கிற மனை இது. ஈசானியம் இழுத்து இருக்கிறது, வடக்கு ஈசானியம் இழுத்து இருக்கிறது, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நல்லது தான், அது மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் அதற்கு பக்கத்தில் இருக்கிற மனை சார்ந்த நிகழ்வுல அது குற்றத்தை கொடுத்துவிடும். அப்படி குற்றத்தை கொடுக்கின்ற பொழுது ஏற்கனவே நீங்கள் கட்டிடம் கட்டியிருக்கும் பொழுது, ஏற்கனவே ஒருவர் கட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த கிழக்கு புறத்தில் இருக்கக்கூடிய வீடு ஒரு சில இடங்களில் தவறுகளை கொடுத்து விடும். எப்படி என்று நம்ம வரைபடத்தின் மூலமாக பார்ப்போம். இது சாலை, ஈசானியம் இழுத்து கொண்டு செல்கிறது. நார்த். இது மனை. மனை என்று சொல்வதை விட இந்த அமைப்பு இது இப்படி நம்ம போடக்கூடாது. சரியான முறையில் நம்ம வந்து விளக்க வேண்டும்னா சைட் இப்படி தான் இருக்குங்க. ஈசானியம் இழுத்து கொண்டு செல்லும். இது சாலை, இது சாலை இப்படி இருக்கும். என்ன ஆகும்னா, இந்த வீடுகளை இந்த வீடு மறைக்கும். இந்த வீடுகளை இந்த அமைப்பில் வந்து ஒருவர் கட்டுகிற பொழுது ஒவ்வொரு வீடுகளையும் ஒவ்வொரு வீடுகளும் மறைக்கும். இந்த வீடுகளை அவர்கள் எல்லை இவர்களை கட்டும் பொழுது இவர்கள் வீடு இந்த வீடுகளை அவருடைய வீடுகள் மறைக்கும். இதை உள்ளே அடங்கிவிடும். அப்போது இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஈசானியம் இழுத்திருப்பது நல்லதுதான், தவறு கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மனையுமே ஒவ்வொரு மனை மனைக்கும், ஒவ்வொரு மனையுமே ஒவ்வொரு மனை ஒவ்வொரு வீட்டையும் மறைத்து கொண்டு செல்லும். அப்போ மறைத்து கொண்டு செல்வது, இந்த வீட்டை இந்த வீடு மறைத்து விடும், இந்த வீட்டை இந்த வீடு மறைத்து விடும், இந்த வீட்டை இந்த வீடு மறைத்து விடும், இந்த வீட்டை இந்த வீடு மறைத்து விடும். அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் இந்த ஒரு மனை மட்டும்தான் யோகத்தை தரும். இது பெரிய அளவில் தராது. அதே சமயம் இந்த கட்டட அமைப்பை பொறுத்து மாறுபாடுகள் இருக்கும் பொழுது இந்த கட்டட அமைப்பு என்பது இந்த கட்டடத்தோடு இணைந்து இருக்கும் பொழுது இருந்திருக்கும் நல்ல இடங்களை விட்டு இந்த கட்டடங்களை இணைந்து இருக்கும் பொழுது இது வந்து யோகத்தை செய்யலாம். இது யார் கையில் இருக்குது அப்படின்னா, மனைகளை விற்கக்கூடிய நபர்கள் கையில் கிடையாது. மனை கட்டி அந்த ப்ரமோட் பண்ணி இருக்கிற மக்கள் வீடுகளை கட்டும்போது ஒரே அமைப்பாக ஒரு நேர்கோட்டில் கட்டும்போது யோகத்தை கொடுக்கலாமே ஒழிய, மனை வகையில் நன்மைதான். அந்த கட்டிடங்கள் கட்டும் பொழுது அந்த இடத்துல ஒரு யோகமான மனை வந்து அவயோக நிகழ்வுக்கு சென்றுவிடும். இதை கவனித்து ஒரு இல்லத்தை அமைத்துக் கொள்வது சாலச் சிறந்தது. ஒரு சில இடங்களில் யோகத்தை தரலாம், ஒரு சில இடங்களில் தவறாக முடித்து விடலாம். அப்போ கவனித்து செயல்பட வேண்டும். இந்த மாதிரி ஈசானியம் இழுத்திருக்கக்கூடிய இடங்களில் கவனித்து செயல்பட வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.